ஏசாயா முப்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மகத்துவமானவர், அவர் தமது புயத்தின் வல்லமையை காண்பிப்பார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வருஷம் தேவன் தம்முடைய வல்லமையை காண்பிக்கிற ஆண்டு. மாணவர்களே, இந்த வருஷத்துல உங்களுக்கு விரோதமாக எழும்பி கிரியை செய்து கொண்டிருந்த சகல காரியங்களிலேயும் தேவன் உங்களுக்காக தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த போகிறார். அப்படி அவர் வெளிப்படுத்தும் பொழுது உங்களை சிறைப்படுத்தி கொண்டிருந்த, உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருந்த, உங்களை நெருக்கி கொண்டிருந்த அசீரியரின் கிரியைகள் அழிக்கப்பட போகிறது. தேவன் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த போகிறார். பிரியமானவர்களே, உங்களை சுற்றி உங்களுக்கு விரோதமாய் நடக்கிறவைகளை குறித்து நீங்கள் கலங்கி போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் தேவ சமூகத்தை பிடித்து கொள்ளுங்கள், தேவனையே சார்ந்து நில்லுங்கள். உங்கள் சுய பலத்தில் பிரயாசப்படாதிருங்கள். உங்கள் மாம்ச பலத்தில்